பாலா கிட்ட இன்னைக்கு நீ ஒரு அழகான பொண்ணை பார்க்க போறதா கிருஷ்ணர் சொல்றாரு. இந்த கிருஷ்ணர் வந்து பாலா கண்ணுக்கு மட்டும் தான் தெரிவாங்க. எவ்வளோ நாள் தான் நீ சிங்கிளா இருப்ப, சீக்கிரமா கல்யாணம் பண்ணி செட்டில் ஆக, அதுவும் இந்த ட்ரெஸ்ல போன் ட்ரெஸ்ஸையும் சேஞ்ச் பண்ணிடுறாரு. பாலா ஒரு மெடிக்கல் கம்பெனில வேலை செய்யறாரு. அங்க த்ரிஷா வராங்க. சுடு தண்ணின்னு தெரியாம குடிக்க போறாங்க. அவர் பார்த்து குடிங்க, அது சுடு தண்ணின்னு ஹெல்ப் பண்றாரு. இந்த ஹெல்பிங் டெண்டன்சி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. த்ரிஷாவோட டிகிரி சர்டிஃபிகேட்லாம் தெரியாம இங்க விட்டுட்டு போயிடுவாங்க. அதை பாலா தான் பாப்பாரு. சரி நான் உங்களை தேடி கொண்டு போய் அந்த சர்டிஃபிகேட்ஸை கொடுப்பாரு. அங்க எல்லாரும் சாப்பிட்டு மிச்சம் வச்ச சாதத்தெல்லாம் இவர் கலெக்ட் பண்றாரு. இவங்க சர்டிஃபிகேட்ஸ் மட்டும்தான் எந்த இந்த ஃபைல் என்னோட இல்லைன்னு திருப்பி கொடுத்துட்றாங்க. அங்கிருந்து எடுத்துட்டு போற சாதத்தை அங்க இருக்கிற குட்டி நாய்ங்களுக்கு வைக்கிறாரு. இப்போ ஒரு சின்ன பையன் மயக்கம் போட்டிருப்பான். பாலா ஹாஸ்பிட்டல் கூட்டு வராரு. காசு கட்டினாதான் சேர்த்துப்பேன்னு சொல்லுவாங்க. பாலா கிட்ட நிறைய காசு இருக்காது. அங்க த்ரிஷாவை பாக்குறாரு. அவங்க கிட்ட காசு வாங்கி ஃபீஸ் கட்டி சேர்த்துடுறாரு. வீட்டுக்கு தானே போறீங்க, என்ன கொஞ்சம் ட்ராப் பண்ணிடுங்கன்னு சொல்றாரு. ஆனா வண்டியில பெட்ரோல் இல்ல. அதனால ரெண்டு பேரும் பேசிட்டே போறாங்க. கிருஷ்ணா வந்து பாலா கிட்ட நீ சரியான தத்தி, அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கலாம்ல, இப்ப பாரு நான் மழையை வர வச்சு அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டு வரேன்னு சொல்லி வர வைப்பாங்க. த்ரிஷா மழை வரதுனால இன்னைக்கு நைட் இங்கேயே ஸ்டே பண்ணிக்கிறேன்னு ஸ்டே பண்ணுவாங்க. சாப்பிட்றதுக்கும் சாப்பாடு தருவாரு. அப்புறம் ரெண்டு பேரும் நல்லா பேச ஆரம்பிக்கிறாங்க. த்ரிஷா பாலா கிட்ட எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் ரோட்ல பேசிட்டு இருக்கிறத அவங்க அப்பா பாக்குறாரு. இதனால பிரச்சனை வரும்னு த்ரிஷா பயப்படுறாங்க. எங்க அப்பா நம்ம லவ்வுக்கு ஒத்துக்க மாட்டாரு, அதனால யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு த்ரிஷா சொல்றாங்க. சரின்னு இவரும் ஒத்துக்கிறாரு. அடுத்த நாள் அந்த ஃபைலை எடுத்துன்னு போய் அவங்க ஆஃபீஸ்ல வேலை செய்யற ஒருத்தர் கிட்ட கொடுக்குறாரு. நான் த்ரிஷாவை லவ் பண்றேன், நீங்க தான் எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்றாரு. அவங்க வீட்டுக்கு மேலேயே இவங்களும் ஒரு வீடு பாக்குறாங்க. அங்கேயே வந்து இவங்க ஒன்னாவும் இருக்காங்க. பாலா சொல்றாரு, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இந்த நிமிஷமே செத்தா கூட எனக்கு கவலை இல்லைன்னு சொல்றாரு. த்ரிஷா பாலா கிட்ட அப்படிலாம் சொல்லாதன்னு சொல்றாங்க. த்ரிஷா அவங்களோட எண்பது சவரன் நகையும் சர்டிஃபிகேட்ஸும் எடுத்துட்டு வந்து பாலா கிட்ட கொடுப்பாங்க. நாளைக்கு நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்றாங்க. கிருஷ்ணா வந்து நீ தான் சந்தோஷமா இருக்கல, இப்ப நான் சொன்னதை செய்யின்னு சொல்றாரு. அடுத்த நாள் த்ரிஷா பாலா வீட்டு முன்னாடி போலீஸ் இருக்கிறத பாக்குறாங்க. போலீஸ் வந்து உன்னுடைய நகையெல்லாம் எடுத்துட்டு அவன் லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்கான், உன்னோட காதல் முக்கியம் இல்ல நகை தான் முக்கியம்னு. த்ரிஷாவோட அப்பா ஒரு ரவுடி கிட்ட கணக்கு பிள்ளையா வேலை செய்வாரு. அவர்கிட்ட சொல்லி தான் இவங்க காதலை பிரிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாரு. பாலாவை இவங்க தான் தூக்கிட்டு வந்திருப்பாங்க. போலீஸை வச்சு இவர் மேல கேஸ் இருக்கிறதாவும் லெட்டரும் எழுதி செட் பண்ணியிருப்பாங்க. நகையும் த்ரிஷாவோட அப்பா கிட்ட திருப்பி கொடுத்துட்டு பாலாவை அடிச்சிருவாங்க.